என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உலக திருக்குறள் மையத்தின் முனைவர் மோகனராசு செம்மொழி விருதாளர், திருக்குறள் தூயர் மதிப்புறு முனைவர் மோகனராசு ஐயா அவர்களுடைய மாணவி. நான் நாற்பது ஆண்டு காலம் பள்ளியில், மேல்நிலைப் பள்ளியில் பணியாற்றி, மீண்டும் பத்து ஆண்டுகள் கல்வியியல் கல்லூரியில் பணியாற்றி, பணி ஓய்வு அல்ல, பணி நிறைவுக்கு பின் இந்த இலக்கிய பணியிலே புகுந்துள்ளேன். அன்வர் பாட்சா அவர்கள் அன்பே உருவானவர், ஆற்றலின் பிறப்பிடம், இலக்கிய இலக்கியங்களின் முன்னோடி, அதே சமயத்தில் உண்மை ஊழியனாக, ஊக்கத்தின் உறைவிடமாக, எளிமையின் சின்னமாக, ஏற்றத்தின் உறைவிடமாக, அவ்வியம் பேசாதவராக, ஒருமைப்பாட்டு உணர்வுடையவராக, அகுதே ஐம்பது ஆண்டுகள் திருக்குறள் பணியிலே இணைந்திருக்கிறார்கள் என்றால் இந்த கோவை மாவட்டத்தில், அங்கு சென்னையில் உலக திருக்குறள் மையத்தின் நிறுவனர் செம்மொழி விருதாளர் எங்களுடைய ஆசான் உலக திருக்குறள் மையத்தின் நிறுவனரான கு மோகனராசு முனைவர் ஐயா அவர்களுக்கு ஈடு இணையாக இங்கு நம்முடைய கோவை மாவட்டத்திலே அன்வர் பாட்சா அவர்கள் கிடைத்துள்ளது நமக்கெல்லாம் ஒரு அளப்பரிய பெருமை என்றுதான் சொல்ல வேண்டும். வாழும் வள்ளுவராக குறள் நெறியிலே தங்களுடைய வாழ்க்கையை நடத்தி ஒரு இஸ்லாமிய தூதுவராக இருந்து கொண்டு ஒரு தமிழில் இவ்வளவு ஒரு இணைப்பாற்றல் இருக்கிறது என்றால் அது எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆற்றலும் திருவள்ளுவரின் மேல் உள்ள பற்றும் திருக்குறளினுடைய ஒரு பற்றும் தான் என்று கூற வேண்டும். ஆகவே அவர்கள் செம்மொழி விருதாளராக, அதாவது குறள் வேந்தன் அன்வர் பாட்சா அவர்களுடைய பாணியிலே சொல்ல வேண்டுமா, அல்லா அல்லா எங்கும் நிறைந்திருக்கின்றார், அன்பே உருவானவர். அவருடைய முதல் எழுத்திலேயே அன்வர் பாட்சா, அதாவது உள்ளதை சொல்வேன் நல்லதை செய்வேன் என்ற உயரிய கருத்தை கொண்ட எங்களுடைய ஆசான் என்றுதான் சொல்ல வேண்டும். அன்வர் பாட்சா அவர்களுக்கு உலக திருக்குறள் மையத்தின் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் திருவள்ளுவருடைய ஆசியாலும் அவர் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு காலம் வாழ்ந்து நம்முடைய இறை மக்களுக்கெல்லாம் திருக்குறள் பணி செய்ய வேண்டும் என்று இத்தருணத்திலே அனைவரிடம் கேட்டுக்கொண்டு, அவர்களுக்கு அதாவது திருக்குறள் சாதனையாளர்கள் எழுச்சி மாநாட்டிலே கொடுத்த இந்த சான்றிதழ் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல் ஐயா அவர்கள் வந்து அவருடைய கைகளால் வாங்க வேண்டும். அவருக்கு பணியின் காரணமாக, பணிச்சுமை காரணமாக அன்று வர இயலவில்லை. எதற்காக இந்த சான்றிதழ் என்று ஒரு நிமிடம் கூறிக்கொள்கிறேன் ஐயா. அதாவது திருக்குறள் வந்து பரப்பியல், ஆய்வியல், வாழ்வியல் நோக்கோடு முத்திரம் கொண்டு முத்தமிழ் முத்தாய் பெற்ற முத்திரை பெற்ற இந்த வாழ்நாள் இயக்குனர் திருக்குறள் வாழ்நாள் சாதனையாளர் விருது இது வந்து ஐயா அவர்களுடைய கைகளில் வாங்கியிருந்தால் இன்றும் பெருமையாக இருக்கும். ஆகவே இன்று அவருடைய மாணவியாகிய நான் அவர்களுக்கு நான் இதை கொடுக்கிறேன். அவர்களுக்கு சிறப்பு செய்து வாங்க. என்னுடைய துணை துணைவரும் இதற்கு உறுதுணையாக எல்லா பக்கமும் வந்து இந்த திருக்குறள் பணிக்கு எனக்கு நன்றாக உதவி செய்கிறார்.
நீ வாழ் இல்லத்தரசன். நன்றி, நன்றி, நன்றி. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் வாழ.
நன்றி. எல்லோரும் சார்பாக நான் வாங்கிக்கிறேன். இது உங்களுக்கு எல்லோருக்கும் வாங்க. இங்கே நில்லுங்க. ஆ. மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். இது உங்கள் கரங்களால் நான் பெற்றுக்கொண்டேன். இந்த பெருமை உங்களுக்கும் வந்து சேரட்டும். நீங்கள் எல்லாம் செய்து எல்லோரும் புகழ் பெற வேண்டும். அவ்வளவுதான்.
நன்றி.
நன்றி. சரி வாங்க, எல்லாம் தேடி பாருங்க.